அவருக்கு வந்த கூட்டம் உளவுத்துறை எல்லாம் இன்றைக்கி பெருசாக ரிப்போர்ட் போட்டு பெரிய அளவில் கூட்டம் வந்திருக்கு. அரசுக்கு எதிராக மக்களுடைய கோபம் இருக்குது, அது எடப்பாடி பழனிசாமி நோக்கி நகர்கிறது. அந்த அம்மா ஜாலியாக ரீல்ஸ் போட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க, தென் சென்னை பாராளுமன்ற எம்பி. அதுக்கப்புறம் முதல்வர் போகும்போது அவர் கூட போய் நின்றுக்கிட்டு நாலாயிரம் கோடியில் திருப்புகழ் தலைமையில் சென்னையுடைய வடிகால் வசதிக்காக ஒரு அறிக்கை தயாரித்து கொடுத்து நாங்கள் அது பிரகாரம் பண்ணிட்டோம், நாலாயிரம் கோடியில் தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டது அப்படின்னு ஒருத்தர், நூறு சதவீதம் முடிந்துன்னு ஒருத்தர், எழுபத்தைந்து சதவீதம் முடிஞ்சுன்னு ஒருத்தர். எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. என்னங்க இதெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கே, என்ன பண்ணீங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா இதை பண்ணுறீங்க இப்போ சொல்கிறோம்ல, இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு தெனாவட்டு பேச்சு. நாலாண்டு சாதனை விளக்க கூட்டம் எங்கே போட்டிருக்காங்க. முன்னெல்லாம் பாருங்கள், சாதனை விளக்க கூட்டம்னு போட்டு பேசுவாங்க. போன இப்போ admk ஆட்சியெல்லாம் சாதனை விளக்க கூட்டம் அப்படின்னு. இந்த மாதிரி ஏதாவது இவங்க பண்ணி பார்த்துருக்கீங்க? இவர்களுக்கு வந்து சாதனையை சொல்லி வாக்கு கேட்குற அந்த இது இல்லாதனால தான் இந்த மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு மெம்பர்ஷிப்பு அதுன்னு உருட்டுறாங்க. இப்போ இவர்கள் ரெண்டு கோடி மெம்பர்ஷிப்புன்னு காமிச்சிட்டு அதை ஒரு படம் காமிக்கிறதுக்கு இந்த ஏற்பாடுகள் போகுது. சாரிம்மா பார்த்துக்கலாமா, இன்னும் பார்த்துக்கலாமா, அஜித்குமாரை கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா?
என்னது
சரி நடந்துடுச்சிங்க, அதுக்கு பிறகு நீங்கள் திருந்துனீங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றது தான் அந்த நவீன்குமாருடைய பேட்டி.
ஓகே.
ஆறாயிரம் ரூபா மதிப்புள்ள நிலத்தை கொடுத்துருக்காங்க. வேலை எண்பது கிலோமீட்டர்னா நீங்கள் ஊருக்குள்ளே இருக்க முடியாது. அப்புறம் இல்லை சாட்சி கீச்சி மாற்றலாம், ஊரை விட்டு கிளம்புன்றது தான் அதோடைய அர்த்தம்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக மூத்த செய்தியாளர் திரு முத்தலீஃப் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக இந்த சைடு வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை கிட்டத்தட்ட தொடங்கியிருக்காங்க. உறுப்பினர் சேர்க்கை. எதிர்க்கட்சி தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமியும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் தொடங்கியிருக்காரு. ரெண்டு பயணங்களும் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்கு, எது மக்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது சார்?
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எடப்பாடி பழனிசாமி தொடங்கிய அந்த எழுச்சி பயணம், தமிழகத்தை மீட்போம்ன்ற பயணம், கூட்டம் எதுவும் வராது, பெரிய அளவில் ஒரு இது இருக்காதுன்னு நினச்சி தான் இவர்கள் கொஞ்சம் அசட்டையாக இருந்தாங்க.
திமுக
இவர்கள் ஆமாம், இவர்கள் எப்போவுமே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்கல்ல, ஒன்றும் இல்லை அவர் அடிமை இது பண்ணார், பாஜக கொண்டு போய் அடக்க வச்சிட்டாரு, பாஜக கபலீகரம் செய்கிறது. இதில் ரெண்டு விஷயம் பார்த்தா பாஜக கூட்டணி கட்சிகளை கபலீகரம் செய்கிறது அப்படின்னு இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
கூட்டணி கட்சிகளை பாஜக கபலீகரம் செய்யுதுன்னா அந்த இடத்துல பாஜகவுக்கு தொகுதி அதிமுக ஒதுக்குதா, இல்லை அதிமுகவுக்கு தொகுதி பாஜக ஒதுக்குதா?
பாஜக தான் அதிமுக ஒதுக்குது.
இங்கே பெரிய கட்சி எது?
அதிமுக
அப்புறம் எப்படி கபலீகரம்?
ஆனால் இவர்கள் நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. இன்னொரு நரேட்டிவ், பாரு பாரு யார் முதல்வர்னு தெரில, இவர் தான், இப்போ சொல்லுங்கள் யார் முதல்வர்னு சொல்லுங்கள், பிரதமர் தான் தெ இப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. திரும்ப திரும்ப இவர்கள் அமித்ஷாவோட வேறு யார் சொல்லணும்? ட்ரம்பாக வந்து சொல்லணும், அமித்ஷா தான் சொல்லணும்.
இல்லை இல்லை
அவர் அங்கே மோடினா இங்கே எடப்பாடி பழனிசாமி அவர் தான் வந்துட்டார். இவர்கள் பாஜக தலைவர்கள் எதையும் நேரடியாக சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த போய் வாங்கிட்டு வந்தியான்னா, நான் போனேன்னா கீழே படிக்கட்டு இறங்குன்னா அங்கே எதிரில் ஒரு சைக்கிள் வந்துச்சா, அதை தானே ஒரு பைக் வந்துச்சான்னுவாங்க. ஏ இந்த பொருள் வாங்கிட்டு வந்துட்டியானா வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு போக முடியாது. யார் முதலமைச்சர் வேட்பாளர்? ஏங்க என்ன இது கேள்வி? என்ன டெய்லி உங்க சொல்லுவாங்களா? எங்கள் தலைவர் தான் சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன புதுசாக புதுசாக டெய்லி கேட்குறீங்க அப்படின்னு பட்டுன்னு அடிக்கணும். அடிக்க மாட்டாங்க.
ஒரு கான்ட்ரவர்சி இவங்களே கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
இதை வந்து என்னென்னா இவர்கள் எடுத்துக்கிட்டு உருட்டுறாங்க. இப்போ இந்த நான் கேட்குறேன், இவர்கள் இன்றைக்கி இருக்கிற செய்தியாளர்கள், இன்றைக்கி இருக்கிற இந்த திமுகவில் இருக்கிறவர்கள், இந்த தாங்கி பிடித்திருந்த ரகு லகுடப்பாண்டிகள், இன்னும் அதிமுகவினருக்கே நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பேசவே மாட்டேங்கிறாங்க. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இது admk ஆட்சியை இவர் வந்து கலைக்கிறார். சர்க்காரியா கமிஷன் பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் அப்போ ஒரு மத்திய அரசாக இருக்கிற இவரோட ஏதோ ஒரு அந் அடுத்து அந்த ஆட்சியும் கவுருது. அப்போ புதுசாக இந்திரா காந்தி தான் வரப்போகிறாங்கன்னு தெரியும் பொழுது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் இந்திரா காங்கிரஸை ஆதரிக்கிறார். எந்த இந்திரா காங்கிரஸை? ஸ்டாலினை போட்டு அடி அடின்னு லாக்கப்பில் அடிக்கும் பொழுது தடுத்து காத்து உயிர் நீத்த சிட்டிபாபு எம்பி போன்ற பல ஒரு நாலந்து திமுகவினரை இழந்த, சிறைக்கோட்டடியில் கடுமையான துன்பங்களை அனுபவித்த திமுக, அந்த எமர்ஜென்சியில் அவ்வளோ கொடுமைகளை அனுபவித்த இந்திரா காங்கிரஸோட ஒரு கூட்டணி வச்சு பாராளுமன்ற தேர்தல் நிற்கிறாங்க. இந்திரா காந்தி ஜெயிக்கிறாங்க. இவர் மேலே இருக்கிற சர்க்காரியா கமிஷன் இதை வந்து கிளப்பில் போடப்படுது. அப்போது அடுத்த கட்டமாக admk ஆட்சியை கலைப்பதற்காக கோரிக்கை. யார்? மாநில சுயாட்சி இந்த கோரிக்கையை வைத்து இந்த மாதிரி கலைப்பதற்கெல்லாம் எதிராக இருந்த திமுக admk ஆட்சியை கலைக்க தோணுது. முதல் முதலாக பொறுப்பேற்ற எம்ஜிஆருடைய கவர்மெண்ட்டை கலைக்கிறாங்க. அதற்கு பிறகு எம்ஜிஆர் வந்து நீதி கேட்டு தமிழ்நாடு முழுவதும் பயணம் போகிறார்.
பயணம் பொருள்
இங்கே இவர்கள் சீட்டு நிற்கிறாங்க. நான் இப்போ இது இதை தான் நான் சொல்ல வரேன். ஆளுக்கு நூற்றி பதினேழு, காங்கிரஸ் நூற்றி பதினேழு, டிஎம்கே நூற்றி பதினேழு. அன்னைக்கு யாருக்கு இட அடகு வச்சா? அன்னைக்கு யார் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது பிரச்சனை ஆயிடுச்சு. காங்கிரஸ்காரங்கெல்லாம் யார் ஜெயிச்சாலும் மூப்பனார் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பெரிய பிரச்சாரம் போகுது. அன்னைக்கு இங்கேருந்து இந்திரா காந்திகிட்ட பேசி, ஏங்க கொஞ்சம் சொல்லுங்கள், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுங்கன்னு கெஞ்சி கூத்தாடி இந்திரா காந்தி அங்கேருந்து மேலிடம் காங்கிரஸ் மேலிடம் அறிவித்து திமுகவே குறைந்த வாக்கு சீட்டு வந்தாலும் காங்கிரஸ் அதிக சீட்டு வந்தாலும் கூட்டணி ஆட்சி, அதில் முதல்வர் கலைஞர் தான் அப்படின்னு சொல்ல வச்சாங்க. இப்போ சொல்லுங்கள், இவங்க இன்றைக்கி பேசுகிறாங்க பெரிய வீரர்கள் மாதிரி, எடப்பாடி முதல்வரா அதுவா இதுவான்னு கேட்குறாங்க. அதிக அளவு சீட்டு நூற்றி அறுபது சீட்டுக்கும் மேலே நிற்க போகிறாங்க, தொகுதிக்கு மேலே அதிமுக நிற்க போகுது.
கண்டிப்பாக
இங்கே அந்த தேவையே இருக்காது,
இந்த பேசுபொருளே தேவையில்லை.
தேவையில்லை. ஆனாலும் நரேட்டிவ் செட் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் எந்த நீங்கள் யார் இந்த நரேட்டிவ் செட் பண்ணுற? நீங்கள் யார்? முதல்வர் வேட்பாளர் நான் தான் சொல்லுங்கன்னு இந்திரா காந்தி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தவங்க நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு சீட்டு கொடுத்து கபலீகரம் செய்கிறார்கள் பாஜக அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைக்கி இந்த கட்சிகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டாலின் கூட இணைஞ்சி எல்லாரும் ஜெயித்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன பண்ணீங்க? பத்து சீட்டு யாருக்குமே கிடையாது, எல்லாருக்குமே சிங்கிள் டிஜிட் ஆறு சீட்டு தான் சொல்லிட்டு கபலீகரம் செஞ்சது யார்? இன்றைக்கி அந்த திருமாவளவன் சொல்கிறாரு, நீங்கள் வந்து வெளியில் வாங்க, உங்களை கபலீகரம் செய்கிறார்கள். இந்த வித்தியாசத்தை சொல்கிறேன். இவர்கள் இந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணி இந்த நரேட்டிவ்க்கெலாம் இவங்க இவங்க நரேட்டிவ் இவங்களும் நம்புவாங்கல்ல.
கண்டிப்பாக
ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு இரநூத்தி ரெண்டு சீட்டு திமுக ஜெயிக்கணும் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி அதை இவங்கள நம்பிட்டு இந்த முயலாமை கதையாக போய் பத்து தூங்கிட்டாங்க. ஆமை மாதிரி மெதுவாக வந்து அதிமுக ஜெயிச்சுது.
அதிமுக கட்சி
அவங்க கணக்கு வேறு, மக்கள் நல கூட்டணி உருவாக்குனதே அங்கே தான். அப்போ இந்த மாதிரி விவகாரத்தில் இவர்கள் நரேட்டிவை இவர்களே நம்புவார்கள். அப்படி ஒரு நரேட்டிவ் தான் எடப்பாடி ஒன்றும் இல்லை, அவருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை, நம்ம ஆட்சியை வந்து பயங்கரமாக விரும்புகிறாங்க, நம்ம ஆட்சியை பயங்கரமாக விரும்புவார்கள் அப்படின்ற மாதிரிலாம் நம்புகிறாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்த கூட்டம் உளவுத்துறை எல்லாம் இன்றைக்கி பெருசாக ரிப்போர்ட் போட்டு பெரிய அளவில் கூட்டம் வந்திருக்கு. அரசு அப்படி வருதுன்னு என்ன அர்த்தம்? அரசுக்கு எதிராக மக்களுடைய கோபம் இருக்குது, அது எடப்பாடி பழனிசாமி நோக்கி நகர்கிறது.
இல்லை, நேற்று அவர் எதிர்கட்சி தலைவர் பேசும்போது கூட இந்த கூட்டத்தை பார்த்து ஸ்டாலினுக்கும் ஜுரம் வந்துடும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
வந்துருச்சு, அந்த ஜுரம் வந்துடுச்சு. அதனுடைய ஜுரம் வந்தால் புலம்பும்ல, அப்படி ரொம்ப நான் புலம்பும். அந்த புலம்பல் என்னென்னா, நீங்கள் நேரு சொல்லியிருக்காரு, நீங்கள் பாருங்கள், அதான் அந்த கூட்டத்தை பற்றி இல்லை, இப்போ இப்படி சின்ன பசங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி, நீங்கள் பாருங்கள், அடுத்து அவர் திருவாரூர் மயிலாடுதுறை வரப்போகிறார் எங்கள் முதல்வர், அங்கே கூடுற கூட்டத்தை பாருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவர்கள் அதில் கில்லாடிங்க, எப்படியாவது ஆட்களை கொண்டு வந்து நிப்பாட்டுறதுல கில்லாடிங்க, அதில் பெரிய கூட்டத்தை கூட்டிகிட்டு இங்கே பாருங்கள். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசுகிறார், இன்றைக்கும் பேசுகிறார். ஒரு விவகாரத்தை எடுத்து அவர் பேசும் பொழுது அவர் கையில் எந்த வித குறிப்புகளும் இல்லை, சீட்டு இல்லை.
கண்டிப்பாக
பருத்தி விவசாயம் பற்றி அப்படியே அக்கு வேறு ஆணி வேறு அவர் பேசுகிறார். விவசாயிகளுக்கு இருக்கிற கஷ்டத்தை பற்றி பேசுகிறார். மின்சாரத்தினால தொழில் உற்பத்தி, சிறு குறு தொழில் உற்பத்தி பாதிப்பு பற்றி பேசுகிறார்.
பருத்தி விவசாயத்தில் ஆட்கள் பற்றாக்குறை, நான் வந்தால் என்ன பண்ணுவேன்? இப்போ வெளிநாடுகளில் சீனா போன்ற நாடுகளில் பருத்தி வரும்பொழுதே கலர் பருத்தியாக கலர் இது வர்றதுக்கான அந்த டெக்னாலஜி இதை பற்றிலாம் நான் கொண்டு வருவேன், நான் பண்ணுவேன்றார். மின்சாரத்தில் அறுபத்தைந்து சதவீத மின்சார வரி, மின்சார கட்டணம் உயர்வுன்றதை நான் வரும்போது நான் சரி செய்து கொடுப்பேன்றார். ஏர்போர்ட் விரிவாக்கத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அது உங்களுக்கும் பிரச்சனை, அரசும் வந்து யார் நம்ம நகரமும் விரிவாக்கம் ஆகணும், அப்போது நாங்கள் இந்த இதெல்லாம் பண்ணணும். இவ்வளோ பண்ணி கொடுத்து கவர்மெண்ட்டு மத்திய அரசில் வரும்பொழுது திமுக கவர்மெண்ட்டு வந்துடுச்சு. வந்த உடனே இவர்கள் வழக்கமாக இவங்க முரண்டு பிடிச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா, இவர்கள் ஒரு உலகத்தில் இருப்பாங்க. புதிய கல்விக் கொள்கை வரும்பொழுது அதில் வந்து இந்த பிஎம்சி ஸ்கூல்லாம் வரும்பொழுது பிஎம்சி ஸ்கூலுன்றது கேவி, இப்போ கேந்திர வித்யாலயம் இருக்குல்ல, அதோடைய இன்னொரு வடிவம் கொஞ்சம் அப்டேட்டு, அதை கொண்டு வந்தால் நம்ம மாணவர்களுக்கு இன்னும் பயன்.
ஆமாம் ஆமாம்,
நம்ம இதில் ஒரு நூறு பிஎம்சி ஸ்கூல் வந்தால் அது அவ்வளோ மாணவர்களுக்கு இது, அதை நாங்கள் வந்து விட மாட்டோம்.
இன்னும்
ஏன்னா இவர்களுக்கு அந்த ஒரு எதிர்ப்புலேயே காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பிஎம்சிக்கு நீங்கள் கொடு இது பண்ணல, மற்ற விஷயங்கள் பண்ணலன்னா நாங்கள் பணம் இந்த, ஆனால் அதுக்கான நிதியை மட்டும் கொடுங்க அப்படின்றது, அது தரமாட்டேன்னு அதை ஒரு பிரச்சாரமாக மாற்றுறாங்க. இந்த மார்க்சிஸ்டுகள் நுனிப்புல் மேயறவங்க வாட்ஸ்அப் தகவலை பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கிறோம், அவங்களும் அந்த மாதிரி ஆட்களும் இதை வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி முரண்டு பிடிச்சி முரண்டு பிடிச்சி மத்திய அரசுடைய நல்ல திட்டங்கள் நிதியெல்லாம் கேட்டு வாங்கி பெற முடியாத ஒரு கவர்மெண்ட்டு. ஏர்போர்ட்டு விரிவாக்கத்துக்கு நிலத்தை எல்லாம் கையகப்படுத்தி அதிமுக மத்திய அரசுகிட்ட கொடுக்குறாங்க. இவர்கள் ஆட்சி மாறினோன்னா அப்போதைய நிதியமைச்சர் அவர் என்ன பண்ணுறாரு, குத்தகைக்கு தான் தருவோம் அப்படின்னு. இந்தியா முழுவதும் குத்தகைக்கு கிடையாது இந்த மாதிரி நிலங்கள் கொடுக்கறது, கையகப்படுத்தி கொடுத்துருவாங்க, அவங்க ஏர்போர்ட் கட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்
அப்போ இந்த புது உத்தரவுனால ஏர்போர்ட் வராமே போயிடுச்சு, விரிவாக்க பணிகள் நடக்காமல் போயிடுச்சு.
விரிவாக்கம் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
நாங்கள் வந்தால் அதை கொஞ்சம் மாற்றுவோம் அப்படின்றாரு. இப்போ தெரியுதா இவர்களுடைய இதுன்னு, அவர் எவ்வளோ விரிவாக டெப்த்தாக எவ்வளோ விஷயங்களை பேசுகிறாருன்னு. நேற்று ஒரு இடத்துல பேசுகிறாரு, பல விஷயங்கள் பேசுகிறாரு. இன்றைக்கி நேற்று வந்து கடைமடை வரைக்கும் காவிரி நீர், நீர்ப்பாசன திட்டங்கள், விவசாயிகளுடைய இது, கால்நடை பூங்கா, இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசுகிறாரு. இன்றைக்கி இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே என்னென்னா பெரிய அளவில் மக்களை ரீச் ஆகும். ஒவ்வொரு மாவட்டத்தில் போகும்போது அது டீட்டெயிலு இன்னொன்று விரிவாக பேசுகிறார். ஏன்னா அவங்க விரிவாக ஆட்சி படுத்தும் பொழுது அவர் உளப்பூர்வமாக ஆட்சி நடத்தியிருக்காரு. இது மாதிரி ஒன்று நடந்துச்சுன்னு அதிகாரிகள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அந்த மாதிரி கிடையாது.
கண்டிப்பாக
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டீப்பாக ஒரு விஷயத்தில் இறங்கி பண்ணுறீங்களோ உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
கண்டிப்பாக
ஏவிஎம் மெய்யப்பன் செட்டியார் பற்றி நாகேஷ் ஒரு பேட்டி கொடுத்துருப்பார். அவருக்கு ஒரே டைமில் மூணு விதமான இது மைண்டு வேலை செய்யும். இங்கே ஒன்று பார்த்துட்டு இருக்கும்போதே இன்னொருத்தருக்கு ஒரு கட்டளை இட்டுக்கிட்டு இருப்பார். ஒரு நாள் இந்த மாதிரி நடக்கும்போது கோயில் செட்டு போட்டிருக்கோம், அங்கே பாருடா அந்த தீபம் ஏற்றி வச்சது அணைஞ்சிடுச்சு, அது என்னன்னு பாருங்கடான்றாரு.
உடனே நாகேஷ் எல்லாம் ஓடி போய் பார்க்குறாங்க, தீபம் அணைஞ்சிருக்கு, அது சரி பண்ணுறாங்க. எப்படி நீங்கள் இதெல்லாம் யோசிக்கிறீங்கன்னா, அந்த தீபம் அணைஞ்சி அந்த புகை காற்றுல கருகி வருது, எனக்கு தெரியாதா அப்படின்னு. அப்போது ஒரு அக்கறை ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் பற்றி நம்ம யாரும் சொல்ல தேவையில்லை.
கண்டிப்பாக ஒரு பெரிய
அது பல அது நூற்றாண்டு கடந்த நிறுவனம் இன்றைக்கும் அது. அப்போ அவர் பல வெற்றி படங்களை கொடுத்தாரு, நேரடியாக இது பண்ணாருன்னா அந்த ஈடுபாடு. அது மாதிரி தான் ஒரு மாநிலத்துக்கு ஒரு முதல்வர், அந்த இதுக்காக தான் இந்த உதாரணத்தை சொல்கிறேன். ஈடுபாட்டோடு இது பண்ணால் எல்லாமே அவர்களுக்கு தெரியும். ஒரு அவர் இயற்கையாகவே ஒரு விவசாயியாக இருக்கும்போது விவசாயிகளுடைய பிரச்சனை தெரியுது. இன்னொன்று அதிகாரிகள்கிட்ட கேட்கறது பல விஷயங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எங்கே எதுவுமே நடக்கலைன்றதான் நாலு ஆண்டுகளை நம்ம பார்க்குறோம். அப்போ இவர் அடுத்து அடுத்து பய பிரயாணங்கள் போக போக இன்னும் பல விஷயங்கள் பேச பேச என்ன ஆகும், பிரச்சனைகள் வெளியே வர ஆரம்பிக்கும்.
மக்களுடைய ஆதரவும் அதிகமாக. சார், இப்போ இந்த திமுக ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் இந்த ஓடிபி கேட்பது ஒரு சர்ச்சையாகிட்டு இருக்குது. ஆதார் என்னோட ஓடிபி கேட்கறது அது வந்து ஒரு சர்ச்சையாகிட்டே இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறது நம்ம? இது சரியான இருக்குமா இருந்தது?
நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு ஆதார் இதெல்லாம் வரும், உங்களுக்கு எச்சரிக்கை மெசேஜ், யாருக்கும் கொடுக்காதீங்க, ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆமாம்,
இவர்கள் மிரட்டி வாங்குகிறார்கள். கேட்டால் மெம்பர்ஷிப் ஆகிறேன், நீ என்ன மெம்பர்ஷிப் ஆகிறோம் ஆகிட்டு போகிறான், தானாக ஆக போகிறான்.
விருப்பப்பட்டு வாங்கணும்.
இல்லாட்டி போய் நீங்கள் இவ்வளோ நாளாக மக்கள் பிரச்சனைக்கு ரோட்டுக்கு போனீங்களா? கார்பரேஷன் அவ்வளோ கிடக்குது. வெள்ளத்துக்கு போனீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் சிட்டிக்குள்ளே இங்கே வளசரவாக்கத்தில் நாலு நாளாக மாட்டிட்டு முழிச்சு ரெண்டு இளைஞர்கள் புல்டோசர் எடுத்துகிட்டு போய் அவர்கள் மீட்டார்கள். அவர்களை சாப்பாடு கொடுக்குறது மீட்டதெல்லாம் ஏன் அது ஒரு அரசால் ஒரு கார்பரேஷனால் பண்ண முடியல? இது மாதிரி பல இடங்கள்ல இது தாம்பரம் பல நாட்கள் கடந்த பில்டிங் பில்டிங் தீவு தீவாக இருந்துட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தண்ணி கூட கிடைக்காம இருந்ததெல்லாம் பார்த்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
போன தடவை வெள்ளத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சோ அந்த பீரியடில் இருந்த அளவோட கர குறைவான வெள்ளம். ஆனால் மீட்பு பணிகள் ஒன்றுமே இல்லை. என்னன்னு கேட்டால் மீனவர்களுக்கு இவர்கள் சரியான ஒருங்கிணைப்பு இல்லை. தன்னார்வலர்கள் தானாக வர்றவங்களையும் ஒருங்கிணைச்சு அவங்கள வேலை வாங்குறதுலையும் சொன்னோம். எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரிலங்க. அந்த அம்மா ஜாலியாக ரீல்ஸ் போட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க, தென் சென்னை பாராளுமன்ற எம்பி. அதுக்கப்புறம் முதல்வர் போகும்போது அவர் கூட போய் நின்றுக்கிட்டு இந்த அதிகாரிகள் கூட்டு போய் இதை பாருங்கள், இதான் தண்ணி, அதான் வெள்ளம், இதான் காவா, இது வழியாக போகுது பாருங்கள், இதுதான் ரோடுன்னு சொல்லலாம், ஆனால் ரோடு இல்லைங்க, இப்படி கை காமிச்சிட்டு பேசுகிறத நம்ம பார்த்தோம். இல்லாட்டி அங்கே போனோன்னு ஒரு மேப் எடுத்து வச்சு அன்றைக்கி தான் வெள்ளம் வந்து அவன் சாப்பாட்டுக்கு தண்ணி இல்லாமல் இருப்பான். இவங்க அங்கே போய் நின்றுங்கன்னு ஒரு மேப்பை விரிச்சிக்கிட்டு என்னமோ பெரிய திட்டம் போட்டு இது பண்ணுற மாதிரி என்னையா பண்ணுறீங்க? போட்டு மேப்பை விரித்து என்ன பண்ண போகிறீங்க?
அது வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி திட்டம் போடணும்.
நாலாயிரம் கோடியில் திருப்புகழ் தலைமையில் சென்னையுடைய வடிகால் வசதிக்காக மழைநீர் வடிகால் மற்றும் சில வசதிகளுக்காக ஒரு அறிக்கை தயாரித்து கொடுத்து நாங்கள் அது பிரகாரம் பண்ணிட்டோம்.
மழைநீர் வடிகால் பணி பணி
நாலாயிரம் கோடியில் தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டது அப்படின்னு ஒருத்தர், நூறு சதவீதம் முடிந்ததுன்னு ஒருத்தர், எழுபத்தைந்து சதவீதம் முடிஞ்சுன்னு ஒருத்தர். இதிலே இவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை. நாலாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவழித்து விட்டோம் கே என் நேரு சொல்லுவார். இன்னொரு நாள் மாசு சொல்லுவார் எழுபத்தைந்து சதவீதம் சொல்லுவார். ம ஒரு சேகர் பாபு நூறு சதவீதம்னுவார். மேயரு அவங்க ஒருன்னு சொல்லுவாங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. என்னங்க இதெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கே, என்ன பண்ணீங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா இதை பண்ணுறீங்கன்னு இப்போ சொல்கிறோம்ல, இதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு தெனாவட்டு பேச்சு. அப்போல்லாம் போனீங்களா மக்களை பார்க்க?
கண்டிப்பாக
வெள்ளத்தில் வாடினப்போ போனீங்களா? இல்லை, நான் கேட்குறேன். கவுன்சிலர்கள் இரநூறு பேர், அதில் அதிகமானது திமுக கவுன்சிலர். நீங்கள் உங்களுடைய சேனல்லையே நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வார்டும் எடுங்க, உங்கள் தொகுதியில் வார்டு கவுன்சிலர் இவரை தெரியுமா? ஒரு ஃபோட்டோ வச்சே காமிங்க. கவுன்சிலர் கூட சொல்லாதீங்க, இவர் யாரும் தெரியுமான்னு கேளுங்க. நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு தெரியாது. அப்படி தான் இன்றைக்கி கவுன்சிலர் இருக்காங்க. இவ்வளோ தூரம் ஒன்றிணைவோம் வா ஓரணியில் தமிழ்நாடுலாம் சுற்றுறீங்களே, சென்னை மாநகராட்சியில் வார்டு மன்ற கூட்டம் நடக்குது, மாதம் ஒரு தடவை நடக்குது. மன்றத்தில் உடைய பிரச்சனையை பேசக்கூட கவுன்சிலர் வர்றதில்லைன்றது தெரியுமா தெரியாதா? தலைவர் ரீல்ஸ் பார்க்குறாங்க, கேன்டீனில் போய் உட்காந்துக்கிறாங்க.
வந்தால் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
இது இவருக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ இதெல்லாம் செய்ய வேண்டிய உங்க கட்சிக்காரங்களை திருத்த வேண்டியதை விட்டுட்டு ஓரணியில் போவோம், ஒன்றிணைவோம், வீட்டுக்குள்ளே திடீர்னு போயிடுறது. அதெல்லாம் செட்டப் தானே. அவங்க போனோன்னு சொல்லணும், நாங்கள் எல்லாமே நேற்று வரைக்கும் நாங்கள் வந்து அதிமுகவில் இருந்தோம், இப்போ நாங்கள் திமுகவில் வந்துடுறோம். உடனே ஒரு ஸ்டிக்கரை ஓட்டிட்டு கையெழுத்தை வாங்கிட்டு ஃபோன் நம்பரு கொடுங்க, ஓடிபி வரும், ஆதார் நம்பர் கொடுங்க, அது கொடுங்க, அதில் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ இனிமேல் தான் தெரியும். அப்போ இதெல்லாம் வந்து நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தானே ஆட்சி பண்ணிட்டீங்க, நான்கு ஆண்டு சாதனை சொல்லி கேட்க வேண்டியதுதானே.
கண்டிப்பாக
ஓரணியில் வாங்க, நாலாண்டு சாதனை இங்கே பாருங்கள்,
நல்லது பண்ணால் மக்கள் தன்னால் வருவாங்களே.
தன்னால் வருவாங்க. நாலாண்டு சாதனை விளக்க கூட்டம் எங்கே போட்டிருக்காங்க. முன்னெல்லாம் பாருங்கள், சாதனை விளக்க கூட்டம்னு போட்டு பேசுவாங்க.
ஆமாம்,
போன இப்போ ஏடிஎம்கே ஆட்சியெலாம் சாதனை விளக்க கூட்டம், அதில் இந்த மாதிரி ஏதாவது இவங்க பண்ணி பார்த்துருக்கீங்க?
இல்லை இப்போ இந்த அந் கலைஞர் நூற்றாண்டு பிற பிறந்த நாளுக்கு முதல்வரோட பிறந்த நாளுக்கு தான் கூட்டம் போடுறாங்க.
அவ்வளோதான். அது தாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, என்னங்க மழை தண்ணி, என்னங்க சென்னை இப்படி இருக்குது, ஏன் மும்மொழி திணிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்தியை திணிக்கிறாங்க. இல்லைங்க இந்த மாதிரிங்க என்ன காவிரி தண்ணி வரல அந்த மாதிரிலாம். அதுக்கு தாங்க நாங்கள் வந்து டி கே சிவகுமார், சித்தராமையா, இந்த இது க முல்லை பெரியாருக்காக பினராயி விஜயன் இவங்களெல்லாம் கூப்பிட்டு கூட்டம் போடுறோம். என்ன கூட்டம்?
தொகுதி
டீலிமிட்டேஷன். என்னங்க ஒரு மேகதாட்டு அணை கட்டுறாரு, அதெல்லாம் கட்டும் பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு அமைச்சர் பதில் சொல்கிறது. இதுக்கு இன்னை வரைக்கும் அறிக்கை வந்துச்சா?
இன்னும் வரல.
என்ன தூங்குறாங்களா?
ஜனங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து, பெண்கள் பிரச்சனையிலேருந்து, போதை மருந்து பிரச்சனையிலேருந்து பல பிரச்சனைகள் இருக்குது. ஏதாவது இறங்கி பண்ணியிருக்கீங்களா? இல்லை கட்சிக்காரனுக்கும் மக்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? மண் வளம் காப்போம் ஏதோ அதில் ரெண்டு மூணு இது சொல்லியிருக்காங்க, ஸ்லோகன் இருக்குது. மண் வளத்தை நீங்கள் காட்டிங்களா?
இந்த
இடி ரெய்டு வந்து நாலாயிரத்தி சில்லற கோடின்ற அளவுக்கு குற்றச்சாட்டு வச்சு இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் ஏதோ ஒரு வகையில் தடை வாங்கி வச்சுருக்கீங்க தானே?
கண்டிப்பாக
டாஸ்மாக்கு இந்த வரப்போகுது பன்னெண்டு பதிமூணு தேதியில் மறுபடியும் ரிவோக் பண்ண போகிறாங்க. அது ஒரு பக்கம் போக போகுது. இன்னும் அடுத்தடுத்து யார் மேலே ரைடு வரப்போதோ என்னன்னு தெரியாது. அதே மாதிரி டாஸ்மாக்கு டாஸ்மாக்கில் வந்து இப்போ உச்சநீதிமன்றம் இடிக்கு அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ அது அடுத்து யார் யார் அடுத்தடுத்து என்னென்னன்றதெல்லாம் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் இப்போ அவங்க உள்கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை. இந்த இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நேருவை முற்றுகையிட்டு மாநகர செயலாளரை மாற்றணும்னு கேரோ பண்ணுறாங்க. ஒரு மூத்த அமைச்சரே கேரோ பண்ணுறாங்கன்னா எந்த அளவுக்கு உள்கட்சி பிரச்சனை இருக்குது பாருங்கள். உண்மையிலே இதெல்லாம் உத்தேசித்து தான் ஒன்றிணைவோம் வா, ஓர் அணியில் திமுகன்னு வைக்கணும், அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. இதை உத்தேசித்து தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இவ்வளோ பிரச்சனை இவங்க வச்சுக்கிட்டு இதை மறைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள பிரச்சனை, ஆறு அமைச்சர்கள் நாற்பது பேர், அது என்னென்னவோ உருட்டுனாங்க. இப்போ எல்லாம் மீறி இப்போ இவர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவர்களுக்கு வந்து சாதனையை சொல்லி வாக்கு கேட்குற அந்த இது இல்லாதனால தான் இந்த மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு மெம்பர்ஷிப்பு அதுன்னு உருட்டுறாங்க. இப்போ இவர்கள் ரெண்டு கோடி மெம்பர்ஷிப்புன்னு காமிச்சிட்டு அதை ஒரு படம் காமிக்கிறதுக்கு இந்த ஏற்பாடுகள் போகுது. இன்னொரு பக்கம் தவெக ஒரு ரெண்டு கோடின்னு போகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ரெண்டு கோடினா அந்த ஜாதி இது மாதிரி எங்கள் ஜாதியில் ஆறு கோடி பேர் இருக்கிறான், நாலு கோடின்னு சொல்லி தமிழ்நாடுடைய மொத்த மக்கள் தொகை இருபது கோடியை தாண்டி போயிடும் போல். ஆனால் மக்கள் தொகை எட்டு கோடி தான். அந்த மாதிரி தான் இது ஆக போகுது. எத்தனை கோடி இருந்தாலும் வாக்காளர்கள் வாக்களிக்கிறது தான் மேட்ரு. அவ்வளோ பெரிய இதை வச்சுருந்த கட்சிகள் அப்போ ஒவ்வொரு பீரியடில் அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் மூணு நாலு பர்சன்ட்டு பத்து பர்சன்ட் வாக்குகள் வாங்கி கூட ஒன்றும் இல்லாமல் போனதெல்லாம் பார்க்குறோம். அதனால் வாக்கு இதெல்லாம் அந்தந்த சூழ்நிலையை வச்சு தான் மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து போகிற அந்த அவர் திரள்ற கூட்டம், அவர் பேசுகிற சப்ஜெக்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பார்க்கும் பொழுது மக்களுக்கு கோபம் இருக்கிறது, அது ஏதோ ஒரு வகையில் எழுச்சியாக வெளியே வருதுன்றது தெரியுது. அதனால் நீங்கள் போட்டின்றது பார்த்தாலும் இன்றைக்கி திருமாவளவன் சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்கு தான் போட்டி, திமுகவா என்டிஏவா, admk தலைமையிலான கூட்டணியா, இந்த போட்டி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது.
திமுக அதிமுக.
இதில் எவ்வளோ கெயின் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம அடுத்தடுத்து பார்க்கணும்.
ஸோ இந்த மாநகராட்சி பிரச்சனை பேசுனால மதுரையில் வந்துட்டு இந்த மாநகராட்சி இருநூறு கோடி ரூபாய் ஊழலில் வந்துட்டு அந்த திமுக மண்டல பொறுப்பாளர்களவே ராஜினாமா சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறது?
இது விட தேர்தல் நேரத்தினால தான் இந்த முடிவுலாம், இல்லாட்டி அது கூட வராது. வழக்கமாக கடந்து போகிற மாதிரி கடந்து போகும். நான் இன்னொன்று எப்படி பார்க்குறேன்னா, மதுரை மாநகராட்சி மேயர் உட்பட எல்லாருமே வந்து பிடிஆருடைய ஆட்கள், அங்கேயே மூர்த்தியுடைய கோஷ்டியும் இருக்குது.
ஆமாம்,
அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நடவடிக்கைக்கு. இங்கே இவ்வளோ பண்ணுறவங்க சென்னை மாநகராட்சியில் இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, வரியிலேருந்து பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது, கோலமாவு, இப்போ நாய் கருத்தடை மேட்ரு, பல விஷயங்கள் இருக்குது.
இந்த கோலமாவு
இதுக்கெல்லாம் முதல்வரோ தலைவரோ மண்டல இது எதுவுமே கிடையாது. பல மாநில பல மாவட்டங்களில் மாநகராட்சிகளில் மேயரை மாற்றணும்னு தீர்மானம் கொண்டு வந்து அரசுக்கு எதிராகவே ஆளுங்கட்சி கவுன்சிலர்களே செயல்படுறதை பார்க்குறோம்.
கண்டிப்பாக
கட்சி கட்டுப்பாடெலாம் இப்போ எங்கே போச்சுன்னு தெரியாது. இப்போ சமீபத்தில் கூட மகேஸ்வரின்னு ஒரு நகராட்சி தலைவரை நம்பிக்கையில்லா தீர்மானம் காலி இவங்களே காலி பண்ணாங்க.
நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
அப்போ இந்த அளவுக்கு கோஷ்டி பூசலும் இதுவும் பெருசாக வெடிச்சிருக்கு. யாருக்கும் முதல்வர் மேலே பயம் இல்லை. முதல்வர்னால் கட்சி தலைவர், கட்சி தலைவர் மேலே பயம் இல்லை. பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. அப்போ திமுகலேயே போய் உங்கள் கட்சிக்கு தலைவர் யார், பொதுச் செயலாளர், பொருளாளர் யாருன்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. அந்த லெவலில் தான் இருக்குது. அப்போ இந்த இந்த நிலமையில தான் அந்த கட்சி போய்கிட்டு இருக்குதுன்னு பார்க்குறோம்.
நிச்சயமாக சார், இன்னைக்கு இந்த அஜித்குமார் வழக்கு வந்துட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து வந்திருக்கு. அந்த பையன் கூட, அஜித்குமார் தம்பி நவீன் கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அது மாதிரி இந்த எனக்கு வழங்கப்பட்ட வேலைன்றது என்னோட இருப்பிடத்துல வந்து எண்பது கிலோமீட்டருக்கு அப்பால இருக்குது. அதுபோல் பட்டா கூட ஒரு தண்ணி இல்லாத காட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சார் நடந்துச்சு சார் நீதிமன்றத்தில்?
இவர்கள் வந்து உண்மையிலேயே சாரிமா அப்படின்னாரு. அந்த சாரிமாவுக்கு பின்னாடி ஒரு உண்மையிலேயே வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரா அப்படின்னா இல்லை. ஒரு முதலமைச்சர் ஒரு விவகாரம் நடக்கு, நீங்கள் சொன்னீங்களே டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னு இன்னை வரைக்கும் உருட்டுறீங்கல்ல. அவர் ஏதோச்சியாக சொன்னாரோ இல்லையோ, இன்னை வரைக்கும் ஏதோ இவரெல்லாம் அப்படியே தினம் தினம் அப்படியே ஃபிங்கர் டிப்பில் ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் வச்சுருக்க மாதிரி டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னீங்களே, நீங்கள் என்ன மக்கள் முதல்வர் அப்படி இப்படின்னு துள்ளினீங்களே, இந்த விவகாரத்தில் உங்களுக்கு தெரியாதா எவ்வளோக்கு எவ்வளோ தவறுகள் நடந்திருக்குன்னு? சாரிம்மான்றீங்க, அதில் கூட அந்த ஒரு செயற்கைத்தனம் இருக்குதா இல்லையா?
கண்டிப்பாக
உண்மையிலேயே நீங்கள் இந்த விவகாரத்தில் ஒரு சாதாரண குடிமகனாக யாரை கேட்டாலும் என்னையா அடித்து கொண்டிருக்காங்க, புகாரே இல்லையாமே, வாய்மொழி புகாராமே, ஸ்டேஷன்லையா வச்சு விசாரிக்கணும். சிறப்பு படைன்னு ஒருத்தர் கொண்டு வந்து என்னமோ அந்த இந்த இதில் க கூலிப்படைகிட்ட ஒப்படைக்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் ஒப்படைக்கிறாரு. அவங்க வாட்டில் கூட்டு போய் கணக்கே இல்லாமல் அடின்னு அடித்து கொள்கிறாங்க. என்னையா நாயன்னு சாதாரண ஆளுக்கு தெரியுது.
கண்டிப்பாக
அந்த துறையை கையில் வச்சிருக்க முதல்வருக்கு சாரிம்மான்ற அளவுக்கு தான் தெரியுது. உண்மையிலேயே அவர் இதில் ரொம்ப உளப்பூர்வமாக இறங்கியிருந்தாருன்னா அப்போ அவருடைய சாரிம்மா வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும்.
நான் வந்து உண்மையிலே வருத்தப்படுறேங்க, இது சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன்.
கண்டிப்பாக.
ஒருத்தர் தப்பிக்க மாட்டாங்கம்மா, நீங்கள் உறுதியாக நம்புங்க. இந்த தவறு வந்து எதை மீறி நடந்து விட்டதுன்னு தான் நான் பார்க்குறேன். உளப்பூர்வமாக நான் வந்து இதுக்கு நான் வந்து மன்னிப்பு கோர்றேம்மான்ற லெவல் தான் இருக்கும். சாரிம்மா, பார்த்துக்கலாமா, இன்னும் பார்த்துக்கலாமா, அஜித்குமார் கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா, என்ன எதாவது பண்ணி கொடுக்கலாம், கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா, இல்லை யாரையாவது அந்த மாதிரி பண்ணிவிட்டு பார்த்துக்கலாமா, என்னவோ பண்ணி கொடுத்துடலான்னா, இது இந்த வட மாநிலங்களில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் நடந்துட்டா பார்த்துக்கலாம் என்னவோ, ஏம்பா அவன் ஒரு ரெண்டாயிரரூவா கட்டியிருப்பா, அதையும் பஞ்சாயத்து பிடிக்கும், இல்லாட்டி அந்த காலத்தில் பண்ணுவாங்க பாருங்கள், அவனே கட்டிக்கோ, அவனே கட்டி வச்சிரு அப்படின்னு.
என்ன தேவை பண்ணி கொடுக்கலாம், என்ன தேவை பண்ணி கொடுக்கலாம், அபராதம் கட்டிடு.
இந்த மாதிரி என்ன பார்த்துக்கலாமா, என்ன பண்ணுமா பண்ணி தரலாமான்னா, அப்போ அந்த உளப்பூர்வமாக இல்லை அப்படின்னு தெரியுதா? அதனுடைய வெளிப்பாடு தான். நீங்கள் சரி நடந்துடுச்சிங்க, அதுக்கு பிறகு நீங்கள் திருந்துனீங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்றது தான் அந்த நவீன்குமாருடைய பேட்டி. மூணு சென்ட்டு நிலம் காட்டுக்குள்ளே கொடுத்துறீங்க, ஒரு சென்ட்டு எவ்வளோ தெரியுமா சொல்லுங்கள்,
அங்கே வந்து வேல்யூ கம்மியாக தானே சார் இருக்கும்.
எவ்வளோ நினைக்கிறீங்க?
ஒரு முந்நூறுரூவா இருக்கும் அது.
ரெண்டாயிரரூவா. நீங்கள் ரொம்ப போங்கு.
ஆ ஓகே.
ஒரு சென்ட்டு ரெண்டாயிரரூவா, ஆறாயிரரூவா மதிப்புள்ள நிலத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம ஆ
ஓ ஒரு சொண்டு ரெண்டாயிரரூவா. ஓகே ஓகே. நான் ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் இங்கே போய் பேசிட்டேன்.
ஆஹா ஒரு சென்ட்டே ரெண்டாயிரரூவா தான். மூணு சென்ட்டுக்கு ஆறாயிரரூவா. ஆறாயிரரூவா மதிப்புள்ள நிலத்தை அஜித்குமார் உயிருக்கு விலையாக கொடுத்துருக்காங்க. வேலை எண்பது கிலோமீட்டர்னா நீங்கள் ஊருக்குள்ளே இருக்க முடியாது. அப்புறம் இல்லை சாட்சி கீச்சி மாற்றலாம், ஊரை விட்டு கிளம்புன்றது தான் அதோடைய அர்த்தம். எண்பது கிலோமீட்டர் இருந்தால் வீடு அங்கே தானே போயிருக்கணும். டெய்லி இங்கேருந்து செங்கல்பட்டு தாண்டி போயிட்டு வர மாதிரி, செங்கல்பட்டு கூட அறுபது ஐம்பது கிலோமீட்டர் தான், தாண்டி போயிட்டு வர மாதிரி வாழ்நாளே அதில் முடிஞ்சிடும். மூணாவது இழப்பீடு அஞ்சு லட்ச ரூபா. நீ கோர்ட்டே சொல்லிச்சு கூப்பிட்டு, கஸ்டோடியல் டெத்து சம்மந்தமாக இதுக்கு முன்னாடி கொடுத்த இழப்பீடு அடிப்படையில் இருபத்தஞ்சி லட்ச ரூபா அதை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறீங்கன்னா நான் கேட்டு சொல்கிறேங்க.
ரெண்டு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க
ரெண்டு வாரம் இது இது கொடுக்கறதுக்கு ரெண்டு வாரம் எப்படி பார்த்தீங்களா?
அரசிட்ட விசாரித்து சொல்கிறது.
என்ன போய் ட்ரம்ப்புக்கிட்ட கேட்கணும், காசு இருந்தால் கொடுங்க.
இல்லை, ஆல்ரெடி ஐம்பது லட்ச ரூபா பேசினாங்க சார். அதை கொடுத்தா கூட இன்றைக்கி அவங்களுடைய குடும்பம்.
ஆ அது அது வந்து நீங்கள் எல்லாமே எதுவுமே வெளியே வராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் வந்துடுச்சே.
அந்த நிக்கிதா அவங்க வந்து தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இது போல் நடக்குன்னு எனக்கு தெரியாது, அப்படின்னா எனக்கு புகாரே கொடுத்துருக்க மாட்டேன், நான் ரொம்ப எதுக்குமே தீங்கு நினைக்கக்கூடாத ஒரு ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டி
புத்த துறவி ஈக்குவல் அவங்க. புத்த துறவி பார்த்துருக்கீங்களா? இந்த ஜெயின மதத்துலலாம் இருக்கிறவங்க இறகு வச்சு பெருக்கிட்டு போவாங்க நடக்கும்போது, செருப்பு கூட போட மாட்டாங்க.
கூட்டிகிட்டே போவாங்க.
ஏன்னா ஒரு ஈ எறும்பு இருந்தால் கூட மிதிச்சிடக்கூடாதுன்னா இறகு வச்சு போய் அந்த அளவுக்கு ஒரு எளிய இலகிய மனம் படைத்தவங்க அந்த நிகிதா. இதில் இந்த ஊடகங்கள் பார்த்தீங்களா? இதை தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், அந்த மெயின்ஸ்ட்ரீம் விலை போன ஊடகங்கள். அந்த அம்மாள்கிட்ட போய் பேட்டி எடுத்து ஒரு நல்லவராக காட்டுறது. மறுநாள் பணியில் இணைந்தார் நிகிதா.
உங்களுக்கு அந்த அம்மா என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பட்டியலாக வருது.
ஆமாம், எவ்வளோ மோசடி பண்ணியிருக்காங்க,
எத்தனை திருமணம், அப்புறம் எவ்வளோ பண மோசடி, இதெல்லாம். ஆனால் அவங்க கவர்மெண்ட்டில் பேராசிரியராக இருக்காங்க.
மறுபடியும் விடுப்பு
கேட்டால் அது வந்து வழக்கு போட்டப்பட்டதா நிரூபிக்கப்பட்டதா அது இதுன்னு உருட்டுவாங்க. சரி, இந்த ஆர் அந்த சார் அப்படின்ற கேள்விக்கு இன்றைக்கி நீதிமன்றம் சில விஷயம்லாம் சொல்லிட்டாங்க. நிகிதா கேஸையும் சேர்த்து விசாரிங்கன்ட்டாங்க. பார்த்தீங்களா?
ஆமாம்,
சிபிஐ அதையும் சேர்த்து விசாரிங்க. ஆனால் நிகிதா கூப்பிட்டு விசாரித்தா யார் அந்த சார் வெளியில் வர போகிறார்? ஒரு அதிகாரியை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சிபிஐக்கு போனால் இது, சிபிஐக்கு போனால் அதுன்னு உருட்டுனாங்கல்ல, இந்த தாவேகெல்லாம் கூட தீர்மானம் போட்டாங்க. நீதிமன்றம் ஒரு மாதத்துக்குள்ளே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுன்ட்டாங்க. ஏன்னா
எட் இருபது எட்டுக்குள்ளே கொடுத்துருவோம் சொல்லிருக்கோம்.
judicial magistrate, city district magistrate விசாரணை பாதி முடிச்சிட்டார். சாட்சி விசாரணை எல்லாம் கண்ணெதிரில் எல்லா இதுவும் இருக்குது. தடயங்களையும் சேகரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது கூடுதலாக அதிகார மையங்கள் இதில் என்னென்ன பண்ணியிருக்குது, இதில் அந்த இன்ஸ்பெக்டரு, இந்த டிஎஸ்பி இவங்களெல்லாம் கூட கைது பண்ணி விசாரிக்கணுன்ற மாதிரி கோரிக்கையெல்லாம் வருது. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் வந்து நீதிமன்றமும் என்ன சொல்லிடுச்சு, நான் கண்காணிச்சுட்டே இருப்பேன், இருபதாம் தேதி அடுத்த ஹியரிங் எனக்கு எல்லாம் சொல்லுங்கன்றாங்க. அப்போ இந்த இந்த இது சிடிஆர் ரெக்கார்டெலாம் கூட எடுத்து கொடுக்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வரும்பொழுது நீதிமன்றம் இந்த விவகாரத்தை கண்காணிச்சிக்கிட்டே இருப்போம் அப்படி. ரெண்டாவது, யாரை போடுறீங்க சொல்லுங்கள் சீக்கிரம்னு சிபிஐக்கு சொல்லிட்டாங்க. அப்போ இது விரைவு பெற்று சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு மூணு மாதம் ட்ரையல் போகும், முடிச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷத்துக்குள்ளே, ஆறு மாதத்துக்குள்ளே இந்த விவகாரம் முடிஞ்சிடும். ஹென்றி திபேன் போன்றவர்கள் வச்ச கோரிக்கை, நாங்கள் மட்டும் இல்லை, நீங்களும் தான் இருக்கீங்க அம்மா, ஊடகங்களும் நீங்களும் இதை வந்து கண்காணித்து சொல்லுங்கள். இனி ஒரு கஸ்டோடியல் டெத்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது, நடந்தால் கொலை வழக்கு பதிவு பண்ணணுன்றது தான் நம்ம இதில் எதிர்பார்க்குறது. அது எந்த ஆட்சி இருந்தாலும்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.